மூடப்பட்டிருக்கும் ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை பற்றி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமகா விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்கள் நீண்ட காலமாக போராட்டங்களை நடத்தி வருவதை புத்த சாசன அமைச்சர் அறிவாரா? சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் கேள்வி. 2024ஆம் ஆண்டு 470 சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறை சம்பவங்கள் பதிவு. யாழ்ப்பாணத்திற்கும் திருச்சிக்கும் இடையிலான இண்டிகோ விமான சேவை விரைவில். கைது செய்வதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அறிய தருமாறு இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதும் அவர் தலைமறைவாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறி தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட அதே நடைமுறையின் கீழ் முன்னாள் போலீஸ் மா அதிபரையும் கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், யாராவது அவர் தலைமறைவாக இருப்பதற்காக உதவி புரிவார்களேயானால் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் தேசிய ஊடக கொள்கையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். பாடசாலையில் ஊடக நெறிமுறைகள் குறித்து கல்வி கற்பிக்க ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். தொலைக்காட்சியின் டிஜிட்டல் மயமாக்கலும் விரைவுபடுத்தப்படும். இந்த செயல்முறை தாமதமாகியுள்ளது. ஆனாலும் இந்த பயிற்சியை விரைவுபடுத்த விரும்புகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போர் காரணமாக மூடப்பட்டிருக்கும் ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை பற்றி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்ததை தொடர்ந்து மார்ச் மாதமளவில் மீள கட்டியெழுப்ப வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை சம்பந்தமாக பல வருடங்களாக இடம்பெயர்வு போர் காரணமாக அது மூடப்பட்டிருக்கிறது. அதை திறப்பதனூடாக பல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அதனூடாக காண முடியும். அதைவிட பல பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதனூடாக அந்த ஏழை மக்களுடைய பொருளாதார பிரச்சனையை நீக்க முடியும் என்பது இந்த என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த ஓட்டு தொழிற்சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை அமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளராக முன்னாள் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் முன்னாள் தவிசாளருமான பானா மதனவாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமாகிய மஹிந்த ராஜபக்ச மதனவாசனுக்கு நியமன கடிதத்தை உத்தியோகபூர்வமாக வழங்கி வைத்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் 470 சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகம் இடம்பெற்ற பிரதேசங்களாக வாகரை, மண்முனை வடக்கு மற்றும் கிரான் போன்ற பிரதேசங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சிறுவர் துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் வழங்குவதற்கு சட்டத்தின் மூலம் புதிய ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் தற்போது காணப்படுகின்றது எனவும் சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமகா விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள இடத்தில் 20 பரப்பு காணிகளுக்கான உரிமையாளர்கள் விகாரையை அகற்றக் கோரி தங்கள் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக போராட்டங்களை நடத்தி வருவதை புத்தசாசன அமைச்சர் அறிவாரா என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ கினிதும சுனில் செனவி அவர்களை 2025-3-6 தேதியாகிய இன்று பாராளுமன்ற நிலையியற்கட்டளை 27(2) கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி, யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது கேள்வி, அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ 20 பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா?
தனியார் பேருந்துகளில் CCTV பாதுகாப்பு கேமரா இருந்தால் மாத்திரமே தனியார் பேருந்துகளுக்கான வீதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் PD Vitharana அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக கலந்துரையாடலில் தெரிவித்துள்ளார். மேலும் பொது போக்குவரத்தின் போது பெண்களுக்கு ஏற்படும் வன்முறைகளை தவிர்ப்பதற்காக நீண்டகால வேலைத்திட்டம் ஒன்று அவசியம் எனவும் தெரிவித்துள்ளார். வயோதிபர்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருவதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மோசமான பழக்க வழக்கங்கள், சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை இல்லாமை இந்த நோய் நிலைமைக்கான முக்கிய காரணங்களாகும் என தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ஸ்ரீனி அழகப்பெரும சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட விவசாய குழு கூட்டம் இன்று யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றது. தற்போது யாழ் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் வெள்ளை ஈயின் தாக்கம் தென்னைகளை அதிகளவில் பாதிக்கின்றது எனவும் மருந்துகளை விசிறி அவற்றை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் தென்னை பயிர்ச்செய்கை சபை தெரிவித்திருந்தது. மேலும் வீதிகளை அமைக்கும் போது கமநல சேவைகள் விவசாய குழுக்களின் கருத்துக்களை கேட்டு அவற்றை செய்ய வேண்டும் என்ற விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு அதற்கான தீர்வுகளும் எட்டப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய விவசாய குழு கூட்டம் இன்று காலையிலே நடைபெற்றது. விவசாயத்துறை சார்ந்த திணைக்கள தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், கமக்கார அமைப்பினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்ட வகையிலே பல்வேறுபட்ட விவசாயம் சார்ந்த விடயங்கள் இன்றைய கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டது. எங்களுடைய மாவட்டம் ஒரு விவசாய மாவட்டமாக அல்லது விவசாயம் சார்ந்த மாவட்டமாகவும் கடத்தொழில் தொழில்களை சார்ந்த மாவட்டமாகவும் எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது. அந்த வகையில் எங்களுடைய மாவட்டத்தினுடைய விவசாய உற்பத்திகளை மேற்கொள்கின்ற போது விவசாயிகள், கமக்கார அமைப்புகள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அதற்குரிய சாதகமான தீர்மானங்களும் இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இடையிலான 108வது பொன் அணிகளின் போர் மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி இன்று சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மைதானத்தில் ஆரம்பமானது. எதிர்வரும் 30ஆம் திகதி முதல் யாழ்ப்பாணத்திற்கும் திருச்சிக்கும் இடையிலான இண்டிகோ விமான சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளது. திருச்சியிலிருந்து மதியம் 1:25க்கு புறப்படும் விமானம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை மாலை 2:25 மணியளவில் வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணத்திலிருந்து மாலை 3:10 மணிக்கு புறப்படும் விமானம் திருச்சி விமான நிலையத்தை மாலை 4:05 மணிக்கு சென்றடையும் எனவும் இண்டிகோ விமான சேவை தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் எந்த கமாஸ் உறுப்பினரும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசா மக்கள் சிறந்த எதிர்காலத்தை விரும்புவதால் காசாவை விட்டு வெளியேறுமாறு ஜனாதிபதி ஹமாஸிடம் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார்.